Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழ்நாட்டில் சமூக நீதியை படுகொலை செய்த பெரும் பழி திமுக அரசு மீதுதான் விழும் என்று பாமக தலைவர் அன்புமணி சாபம் விட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், கோடை விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகள் வரும் எட்டாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படுவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு எந்த நேரமும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டின் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அதன் ஆபத்தை உணராமல் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தமிழக அரசு மறுத்து வருவது கண்டிக்கத்தக்கது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்த்து தினேஷ் என்பவர் புதிய வழக்கை தொடர்ந்திருப்பதால் இந்த விவகாரத்தை மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. மராட்டா இடஒதுக்கீடு செல்லாது என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன் மீதான சீராய்வு மனு கடந்த ஆண்டு தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் அதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மறு சீராய்வு மனு கோடை விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு வழக்கும் விசாரணைக்கு வரவிருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஆணையிட்ட பிறகும் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தவறிவிட்ட நிலையில் அதை உச்சநீதிமன்றம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை நியாயப்படுத்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பினால் அதற்கு தமிழக அரசிடம் பதில் இல்லை. அரும்பாடுபட்டு அரசமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காகவாவது தமிழக அரசின் சார்பில் உடனடியாக ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டால் அதன் விளைவுகளை நினைத்து பார்க்க கூட முடியவில்லை. அப்படி நடந்தால் தமிழ்நாட்டில் சமூக நீதியை படுகொலை செய்த பெரும் பழி திமுக அரசு மீதுதான் விழும். தமிழக அரசுக்கு இருக்கும் கட்டமைப்பு வசதிகளை பயன்படுத்தி ஒரு மாதத்தில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடிக்க முடியும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.